எல்லோரும் இயேசு கிட்ட வாங்க, உங்க இதயத்தை மறக்காமல் தாங்க. பரலோக ராஜ்யம் இயேசுவின் கையிலே, பக்குவமாய் நீ நடந்தால் சேர்த்துக் கொள்வார் உன்னையே. பரலோக ராஜ்யம் இயேசுவின் கையிலே, பக்குவமாய் நீ நடந்தால் சேர்த்துக் கொள்வார் உன்னையே. உலகத்தை நீ வெறுத்து சிலுவையை சுமந்தால் அடைந்திடுவாய் அன்பின் நித்திய ஜீவனையே. உலகத்தை நீ வெறுத்து சிலுவையை சுமந்தால் அடைந்திடுவாய் அன்பின் நித்திய ஜீவனையே. பொல்லாத உலகம் அப்பா உன்னைத்தான் கொல்லும் அப்பா, பொல்லாத உலகம் அப்பா உன்னைத்தான் கொல்லும் அப்பா. மன நிரம்பி நீ வாப்பா, உன்னை மகிமையில் சேர்ப்பார் என் ஏசப்பா, உன்னை மகிமையில் சேர்ப்பார் என் ஏசப்பா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் வந்து குணாரவி. நான் மாதனூர் பகுதியில் வந்து வசிச்சு வரேன். ஆரம்ப காலகட்டத்தில் நான் இந்து குடும்பத்தை சேர்ந்தவளா இருந்தேன். அதுக்கப்புறம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு முறைப்படி திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 12 வருஷம் வந்து குழந்தை இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் உலக பிரகாரமான டாக்டர்களை பார்த்தேன். அப்பயும் எனக்கு பிரயோஜனம் இல்லை, பணம் தான் செலவாச்சு. ஆனால் எனக்கு வந்து ஒரு குழந்தை கிடைக்கல. 12 வருஷம் காத்திருந்தேன்னா எவ்வளோ பணம் செலவாயிருக்கும்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு வாரிசு தேவை அப்படின்றதுனால என்னோட கூட திருமணம் ஆனவர்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கும். அப்போ எனக்கு மட்டும் இருக்காது, ரொம்ப கவலையா இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸுங்களை எங்கள் சொந்தக்காரங்களை பார்க்கும்போது அவங்க எல்லாம் வந்து கூப்பிட்டா குழந்தையோட வச்சுன்னு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஏதாவது ஒரு வேலைக்கோ இல்லை வந்து சும்மா உட்கார இல்லை குழந்தைகிட்ட இருக்கிறேன் குழந்தைய பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து நமக்கும் ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் ஆண்டவருடைய பாதத்தில் அழுது ஜெபிச்ச நாட்கள் உண்டு. ஆனாலும் வந்து உலக பிரகாரமா வந்து நான் கிராமத்துல தான் வசிச்சு வந்தேன். அப்ப வந்து இந்த தெருக்களில் வந்து நாட்டு மருந்து மூலிகை மருந்தெல்லாம் குழந்தை இல்லாதவங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்க எல்லாம் பணத்தை செலவு பண்ணி அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அவங்க வந்து பத்தியும் சொல்லுவாங்க, 21 நாள், 40 நாள், 18 நாள்னு. அதெல்லாம் அந்த பத்திய நாட்கள் எல்லாம் நான் வந்து ரொம்பவும் வைராக்கியமா கடைப்பிடிப்பேன். அந்த மருந்தெல்லாம் இப்ப யோசிச்சாலும் நாக்குக்குள்ள வைக்கிற அளவுக்கு வந்து திராணி இல்லை. ஆனாலும் எனக்கு தேவை என்னன்னா எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்றதுனால அதெல்லாம் நான் சகிச்சுக்கின்னு செஞ்சேன். ஆனாலும் வந்து பலன் இல்லை. அப்போ ஒரு நாள் வந்து ஆலயத்துல வந்து ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருந்தது. அப்ப பிரதர் இளையராஜா பிரதர் அவங்க வந்து மெசேஜ் கொடுத்திருந்தாங்க. அப்போ வந்து நான் அந்த ஜெபத்துல கலந்து கொண்டு நான் ஜெபிச்சு நிற்கும் போது ஒரு சகோதரி வந்து கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு, இது மாதிரி வந்து நீ வந்து ஒரு ஆண் பிள்ளைய வந்து மடியில வச்சுன்னுக்கிற மாதிரி எனக்கு ஒரு தரிசனம் கிடைச்சது அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்ப வந்து கர்த்தரே இறங்கி வந்து அந்த பதில சொல்றாரு. நான் அதை ஏத்துக்கின்னு அந்த சகோதரி சொன்ன வார்த்தையை கை கொண்டு நான் தொடர்ந்து ஜெபிச்சேன். கர்த்தர் என்னை மறு மாசமே வந்து கர்ப்பம் தரிக்க கிருபை செஞ்சார். 12 வருஷம் நான் உலக பிரகாரமா காத்திருந்தேன், எனக்கு ஒரு பயனும் இல்லை. ஆலயத்துல போய் உண்மையா கர்த்தரை தேடும் போது அந்த பிள்ளைகள் வெக்கப்பட்டு போவதில்லை என்ற வசனத்தின்படி ஆண்டவர் நான் ஆலயத்துல தேடும் போது எனக்கு 12 வருஷம் கழிச்சு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தார். அன்னாள் வந்து ஆலயத்துல கண்ணீரோட ஜெபிச்சாங்க, அவங்களுக்கு ஆண் பிள்ளையை சாமுவேலை கொடுத்தது போல எனக்கு என் வாழ்க்கையில இருந்த கசப்பெல்லாம் மாத்தி சந்தோஷன்ற ஒரு மகனா ஏசப்பா எனக்கு கொடுத்தாரு. யோபு வந்து எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு. மனைவி கூட நிந்திச்சு அவங்கள உயிரை விடுன்னு சொன்னாங்க. அப்படி இருந்த காலகட்டத்துல முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை அதிகமா ஆசீர்வச்சாருன்னு ஆண்டவர் பாக்குறோம். அது போல நான் கேட்டது கர்த்தரிடத்துல ஒரே ஒரு குழந்தை. ஆனாலும் கர்த்தர் வந்து என்ன பண்ணாரு, என்னை ரெண்டு அத்தனையும் ஆசீர்வதிச்சு ரெண்டு குழந்தைகளை கொடுத்தாரு. ஆண் பிள்ளையை மாத்திரம் இல்லாம பெண் பிள்ளையும் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதமா கொடுத்தாரு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த சாட்சியின் மூலம் நான் சொல்றது என்னன்னா, கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நம்ம ஜெபிக்கும் போது ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிற தடைகள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு துக்கத்தை சந்தோஷமா மாத்துறாரு. அதற்கு நானே சாட்சி.
Sing-a-la-la, sing-a-la-la, Gloria. Jumuru, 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 re. Sing-a-la-la, sing-a-la-la, Gloria. Jumuru, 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 re. Sing-a-la-la, sing-a-la-la, Gloria. Jumuru, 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 re. கூட்டத்துக்கு நடுவில் இயேசு வந்தாரு, மரத்தில் இருக்கும் சக்கேயுவை கண்டு கொண்டாரு. கூட்டத்துக்கு நடுவில் இயேசு வந்தாரு, மரத்தில் இருக்கும் சக்கேயுவை கண்டு கொண்டாரு. கீழே இறங்கி வா, உன்னை வாலாக்காம, வாழ்க்கை எனக்கு தான், உன்னை தலையாக்குவேன். கீழே இறங்கி வா, உன்னை வாலாக்காம, வாழ்க்கை எனக்கு தான், உன்னை தலையாக்குவேன். சிங்கலாலா, சிங்கலாலா, குளோரியா. ஜுமுரு, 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 ஜுமுரு ரே.
Sing-la-la, sing-la-la, Gloria. Jumuru, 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 jumuru re. Sing-la-la, sing-la-la, Gloria. Jumuru, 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 jumuru re. Sing-la-la, sing-la-la, Gloria. Jumuru, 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 jumuru re. வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர். என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர். சிங்கலாலா, சிங்கலாலா, குளோரியா. ஜுமரு, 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 ஜுமரு ரே. சிங்கலாலா, சிங்கலாலா, குளோரியா. ஜுமரு, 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 ஜுமரு ரே. சிங்கலாலா, சிங்கலாலா, குளோரியா. ஜுமரு, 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 ஜுமரு ரே. சிங்கலாலா, சிங்கலாலா, குளோரியா. ஜுமரு, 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 ஜுமரு ரே.
அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா நாங்க நடனம் ஆடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துறோம் பாருங்க. இந்த சந்தோஷம், இந்த சமாதானம் உங்களுக்கு தேவையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வாங்க. என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, நிம்மதி இல்லாம வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனா ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவதற்கு நான் தீர்மானம் பண்ணினேன். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வர வேண்டும் என்று நினைத்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி நான் ஜெபம் பண்ணினேன். இயேசுவே என்னை சுகமாக்கும், இயேசுவே எனக்கு சமாதானம் தாரும், இயேசுவே எனக்கு சந்தோஷம் தாரும் என்று அவரை நோக்கி கூப்பிட்டேன். பாருங்க, என் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் கொடுப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி வந்தார். இறங்கி வந்து என்னை தொட்டார், சுகமாக்கினார். அன்று முதல் இன்று வரைக்கும் சந்தோஷமாய் சமாதானமாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை நீங்க இன்றைக்கு பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, வியாதியோடு, கஷ்டத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, அன்பான சகோதர சகோதரிகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையின்படியே நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவீர்கள் என்றால் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தருவார், சமாதானமான ஒரு வாழ்க்கையை தருவார். இப்ப எப்படி நாங்க ஆடி பாடி ஏசப்பாவை மகிமைப்படுத்தினோம், அதே போல உங்க வாழ்க்கையும் சந்தோஷமான, சமாதானமான, நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். இந்த உலகத்துல 1000 கஷ்டம் இருந்தாலும் சரி, நாங்க அதை குறித்தெல்லாம் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் எங்க ஏசப்பா சொல்லியிருக்கிறார், இந்த பூமியில நீங்க துயரத்தோடு கூட நீங்கள் வாழ்வீர்கள் என்றால், பிரச்சனையோடு கூட வாழ்வீர்கள் என்றால், நீங்கள் மகிமையில என்னோடு கூட வருகிற பொழுது ஆறுதல் அடைவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்துல எத்தனைதான் பாடு, பிரச்சனை, போராட்டம், கண்ணீர், வேதனை வந்தாலும் சரி, நாங்க பயப்படுவதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிற வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நான் நித்திய ஜீவனை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினால நாங்கள் எல்லாரும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எல்லாரும் ஒரு நாளில பரலோகத்துல தங்கமயமான ஒரு இடத்துல வாழ போகிறோம். அதனால்தான் நாங்க சந்தோஷமாய் சமாதானமா எதை குறித்து கவலைப்படாம உங்கள் மத்தியில ஆடி பாடி ஏசப்பாவை நாங்க மகிமைப்படுத்துகிறோம். இந்த சந்தோஷம், இந்த சமாதானம், இந்த நிம்மதி, நாங்கள் போக போகிற அந்த பரலோகம், அந்த தங்கமயமான இடம் உங்களுக்கு வேண்டுமா? இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பா என் உள்ளத்துல வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, என்னை ஆசீர்வதிங்க, என் பாவத்தெல்லாம் மன்னிங்கன்னு நீங்க இந்த வார்த்தை சொன்னா போதும், பாவத்தெல்லாம் மன்னிச்சு ஏசப்பா உங்க உள்ளத்துல வருவார், உங்க இல்லத்துல வருவார், உங்களுக்கு சந்தோஷம் தருவார், சமாதானம் தருவார், நிம்மதி தருவார். எல்லாவற்றிற்கும் மேலாக நித்திய ஜீவனை, சொர்க்க பாக்கியத்தை, பரலோக பாக்கியத்தை உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். இயேசுவால மாத்திரம்தான் மனிதனுடைய பாவத்தை மன்னித்து பரலோகத்திற்கு, சொர்க்கத்திற்கு கூட்டிட்டு போக முடியும். வேற வழியே கிடையாது. அதனால நீங்க இருக்கிற இடத்துல இருந்து, உங்க வீட்டுல இருந்து ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கப்பான்னு நீங்க சொல்லுங்க. பாவத்தை மன்னிச்சு சொர்க்கத்திற்கு உங்களை எல்லாம் அழைத்து செல்லுவார். ஆகையினால இப்ப நாங்க உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, இந்த தெருவில் இருக்கிற மக்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்க ஜெபிக்க போகிறோம்.
குடும்பத்தை ஆண்டவரே சமாதானத்தோட அப்பா அந்த குடும்பத்தை நடத்த ஆண்டவரே கீழ்ப்படிந்து நடக்க அப்பா விட்டு கொடுத்து நடக்க அந்த குடும்பத்தை கட்டுகிற பிள்ளைகளாக அவர்களை மாற்ற வேண்டுமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படியே செய்ய போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. மீதியான நிமிஷங்கள் நேரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை யாவையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.